ஆ, நம்ம பீஸு என்ன இன்னைக்கு இந்த நேரத்தில் இந்த பக்கம் வருது? இன்னைக்கு மடக்கி எப்படியாவது லவ் சொல்கிற வேண்டியது தான். ஹாய்.
ஐயோ இவனா? ஐயோ இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டேனா. ச்சே, இன்னைக்கு டேவே வேஸ்ட் ஆக போகுது இவனால.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க? இன்றைக்கி தான் நான் உங்கள் லவ் சொல்லலான்ட்டு பார்த்தேன். இப்போ திருப்பியும் வந்து ஏதாவது ஒரு ஏடா கூடமாக பேசுங்க.
நானே மைண்ட் அப்செட்டில் இங்கே வந்தேன், கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கலான்ட்டு. போய் போய் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கணுமா? ஐயோ நான் என்ன பண்ணுவேன் இப்போ? ச்சே,
ஏன் உங்களுக்கு இப்படி வேர்க்குது?
உன்னை பார்த்தாலே எல்லாமே அப்படிதான் இருக்கு, கோவமா வருது எனக்கு.
இப்போ மூஞ்ச கழுவின்னு வாங்க, ஒரு பாட்டில் தண்ணி வேணா தரேன்.
போயா
எங்கே போயா?
பார்க்க பிடிக்கல.
இப்படியெல்லாம் பேசாதீங்க, வாங்க உக்காருங்க.
ஏய் ஏய் கையை விடு, எதுக்கு என் கையை பிடிக்கிற?
அடங்கப்பா, இது உலக நடி.
என்னங்க இது புதுசாக இருக்குது? யார் சொல்லி கொடுத்த பழக்கம் இது? நம்மளுக்குள்ளே நம்ம அப்படியே பழகணும்.
அநாகரிகமாக ரோட்டில் வர ஒரு பொண்ணை கையை பிடிக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
என்ன தப்பு? நான் ஒன்றும் அநாகரிகமாக கையை பிடிச்சி இழுக்கலையே. நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை தான் கையை பிடிச்சிருந்தேன்.
ஊருக்குள்ளே இப்படிலாம் சொல்லிட்டு தெரியவாதீங்க, வாயிலே பொங்கு பொங்குன்னு வச்சிருவாங்க அப்புறம்.
எதுக்கு? நான் என்ன தப்பு பண்ணேன்?
எப்படி என் கையை பிடிப்பீங்க? அது தப்பு இல்லையா? இங்கே பாருங்க, எனக்கு கோவம் வருது, நான் கிளம்புறேன்.
கிளம்பாதீங்க, இன்றைக்காச்சும் லவ் சொல்கிறேன், கேட்டு போங்க.
அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு?
அவன் அவனும் கடலுக்கு அடியிலையும் ஆகாயத்துலேயும் பறந்து பறந்து தாலியை கட்டுறான், லவ் சொல்கிறான்.
ம்.
நான் தரையில் சொல்கிறது கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட போய் சொல்லுங்க, என்கிட்ட சொன்னால் என்ன அர்த்தம்?
சரி, எதுக்காக உங்களுக்கு இப்படி குப்புன்னு வேர்க்குது அதை மட்டும் சொல்லுங்கள்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ஏன்பா சென்னை சிட்டி ஃபுல்லாக ஏசி போட்டிருக்கீங்க, அப்படியே எனக்கு குளு குளு குளுன்னு இருக்குமா? எவ்வளோ வெயில் அடிக்குது, அப்படியே போட்டு
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் நடந்து வர இடம் ஃபுல்லாக ஏசி போட்டிருப்பேன் நான்.
கிழிச்சிங்க.
இல்லைன்னா காரில் காரையே எடுத்துன்னு வந்திருப்பேன் உள்ளே.
ஏதாவது சொல்லிட போகிறேன் நல்லா.
ஏதாவது சொல்லுங்கள், அதை தானே எதிர்பார்க்குறேன்.
லூசா?
ம்
ஐயோ ஏதோ பைத்தியமா இருக்குமா இங்க?
சரி, என்னத்துக்கு இந்த நேரத்தில் என்ன பார்க்க தானே வந்தீங்க? உண்மையை சொல்லுங்கள்.
ஐயோ நிஜமாலுமே எங்கள் வீட்டில் ஏசி கிடையாதுங்க. நானே சரி ஏதோ காற்று வாக்கில் கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். இங்கன்னு பார்த்து நீ இருப்பேன்னு தெரிஞ்சால் நான் வந்திருக்கவே மாட்டேன்.
நான் இருக்கேன்னு தெரிஞ்சு வந்துட்டு இல்லைன்னு தெரிஞ்சிட்டா போயிடுவாங்களா இவங்க?
உண்மையிலே நீ இருக்கிறன்றது இந்த பக்கமே நான் வந்திருக்க மாட்டேன்.
நான் இருக்கேன்னு தெரிஞ்சு தான் நீ வந்தேன்னு எனக்கு தெரியும், பொய் சொல்லாத. சரி, என்னோட லவ்வை மட்டும் ஏற்றுக்க.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஏன்?
எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்காது.
என்னை பிடிக்காதவங்கள தான் பிடிக்கும் ரொம்ப.
உன் மூஞ்ச பார்க்கவே எரிச்சலாக இருக்கு எனக்கு. ஏதோ அன்னைக்கு பார்க்கில் உட்காந்துட்டு இருந்தியா, சரி ஒரு ஒரு இதுக்காக வந்து ஒரு ஒரு ஷோக்காக வந்து எடுத்தால் ஒரே அதே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு ஓவராக சீனை போட்டுட்ருக்கீங்க.
பிடிக்கலனாலும் பிடிக்கும் தான் அர்த்தம், பிடிக்கனாலும் பிடிக்கும் தான் அர்த்தம்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
ஓ சரியான பைத்தியமாக இருப்பான்னு நினைக்கிறேன்.
நான் இல்லை.
என்னால் தாங்க முடியல. நான்
ஆமாம், எனக்கு தான் பைத்தியம், உன் மேலே காதல் பைத்தியம்.
திருப்பி திருப்பி பேசுனதே கேட்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் போகிறேன்.
போகாத,
கையை விடு. கையை எதுக்கு பிடிக்கிற?
நீ சொல்லிட்டு போயிடுவ, நான் நைட்டு தூங்க வேணாமா?
ஃபஸ்ட்டே சொன்னேன். ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்னா, கையெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னேனா?
என்ன வருங்காலத்தில் நான் தான் உனக்கு புருஷனாக வர போகிறேன், கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், கையை பிடிக்காதுன்னு சொல்கிற. அப்போ காலையா பிடிக்க முடியும்? கையை தான் பிடிக்க முடியும்.
எல்லாம் பகல் கனவு காணாத. இந்த மூஞ்ச போய் யாரா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? ஒரு நாள் பார்க்கில் பார்த்தா உடனே கல்யாணமா? ஆளைய மூஞ்சிய பாரு.
சும்மா கனவு கனவுன்றீங்களே, நான் தூங்கும்போது கனவு தான் உங்களை நினச்சி, நடக்கும்போது கனவு தான் உங்களை நினச்சி, படுக்கும்போது கனவு தான் உங்களை நினச்சி, கனவு உலகத்தில்.
ஆமாப்பா, நீ கனவுல தான் வாழ முடியும், நிஜத்துலலாம் வாழ முடியாது.
இதுவே கல்யாணம் பண்ணிட்டா எப்போ வேணால் நிஜத்தில் நேரில் பார்த்துக்கலாம்ல.
ஏ லூசா நீ, பைத்தியம் மட்டும் திருப்பி திருப்பி கல்யாணம் அது இதுன்னு பேசி என்ன ரொம்ப ஏதாச்சும் நான் அப்புறம் நல்லா.
ஆ இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகணும், ஒரு குழந்த பிறக்கணும், அந்த குழந்தைக்கு காது குத்தணும், நாலு தாய்மாமனுக்கு சொல்லி அனுப்பணும், அவங்க வந்து சீர் செய்யணும், எவ்வளோ வேலை இருக்குது.
எனக்கு அண்ணனே இல்லை, தாய் மாமாலாம் வாய்ப்பே இல்லை. தேவையில்லாத பேசாத. சரி, பைத்தியம் மாட்டம் பேசாத, நான் போகிறேன்.
அவள் போனால் என்னங்க, போகட்டும். நம்மள என்ன ஒரு வாட்டி பார்த்தா பிடிக்கும், பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். இவளை விடவே கூடாது. அவள் போகிற பக்கம்லாம் வலை வீசி இவளுக்கு ஸ்கெட்சு போட்டு வைக்க வேண்டியது தான். விடாமல் லவ் டார்ச்சர் பண்ண வேண்டியது தான். அவள் ஒத்துக்கிற வரைக்கும் நம்ம லவ்வை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதுதான் நம்ம சேலஞ்சு.